நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்க லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. பூராட நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் இருபதாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சுக்கிரனோட நட்சத்திரங்கள். சுக்கிரனோட நட்சத்திர வரிசையில மூன்றாவது நட்சத்திரம் இந்த பூராட நட்சத்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில இருக்குங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், இதே நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரன் பிளஸ் குரு காம்பினேஷன் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இந்த தனுசானது பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நட்சத்திரம் எப்படி இருக்கும் ஆகாயத்துல பார்க்கும்போது இந்த பூராட நட்சத்திரம் எந்த வடிவத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு தொகுதியா இருக்கும். அது எந்த வடிவம் அப்படின்னா யானையோட தந்தம் இப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யானை தந்தத்தோட வடிவில் இந்த நாலு நட்சத்திரங்களும் இருக்கும். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா குரு சுக்கிரனோட காம்பினேஷன்ல இருப்பாங்கன்னு சொன்னேன். அப்ப அடுத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தன்மை இவங்களோட பிறவியிலேயே இருக்குங்க. ஒரு குழந்தை கூட இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கட்டுங்க, ஒரு ஏழு வயசு குழந்தைகிட்ட இந்த மாதிரிமா இதுக்கான தீர்வு ஏதாவது சொல்லுமா, இதுதான் நமக்கு பிரச்சனைன்னு சொன்னா அது அழகா தீர்வு சொல்லுங்க. அந்த மாதிரியான ஒரு குணம் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். எடுத்த காரியத்தை எக்காரணத்தை கொண்டும் போராடியாவது முடிச்சிருவாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் துணிச்சலா செயல்பட்டு அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கிட்டும் ஏற்றத்தாழ்வு இல்லாம நல்லபடியா பழகுவாங்க. மனசுல இருக்கிறத உள்ளதை உள்ளபடி வந்து பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் இவங்க கிட்ட. பெற்றவங்க கிட்ட நல்லா மரியாதையோட நடந்துக்குவாங்க. அமைதியை விரும்பக்கூடிய ஒரு குணம்ங்க. கலைகள்ல ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாவே கலைகள், அது கலைகளுக்கான அதிபதி. அதுவும் நிறைய கலைத்துறையில இருக்கிறவங்க, ஒரு சிற்பியா இருக்கிறவங்க, ஓவியம் வரைகிறவங்க, நடிகர்கள், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கவங்க. சுக்கிரன் அப்படின்னா தூய்மையான கிரகம். அப்ப இவங்க இவங்களும் நீட்டா இருக்கணும், இவங்களை சுத்தியும் நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறது இவங்களுக்கு நல்லதுங்க. அதிகப்படியா ஒரு வெண்மை நிறத்தை பயன்படுத்துறதும் இவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நன்கு ஆராய்ஞ்சு இது சரியா இருக்குமா, இப்படி பண்ணா சரியா இருக்குமா, அப்படி பண்ணா சரியா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. இயற்கை காட்சிகளை அதிகம் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கலைத்துறையில ஈஸியாக சூப்பராக ஜெயிக்கலாங்க. அதே மாதிரி நிறைய பர்ஃப்யூம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பயணங்கள்ல ரொம்ப ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சமூக சேவை பண்ணுவாங்க. அடுத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. எல்லாமே இவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருங்க. அதுவும் சுக்கிரன் அவங்க ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக கிடைக்கும். ஆனால் என்ன இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்காதுன்னா இவங்களுக்கு அன்பு, இவங்க கொடுக்குற அன்பு அப்படியே திரும்ப எதிர்பார்த்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு அது மட்டும் கிடைக்காதுங்க.
சகோதரர்கள்ட்ட நல்ல பாசமாக நடந்துக்குவாங்க. அதிக அலைச்சல் இல்லாத அந்த ஒயிட் கலர் ஜாப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து இவங்க இருப்பாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, பூராட நட்சத்திரக்காரங்க படிப்புக்கும் அவங்க வேலை பார்க்குற வேலைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சம்பந்தம் இருக்காதுங்க. ஏதோ ஒன்று படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு வேலை செய்வாங்க. குறிப்பாக நிறைய ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கவங்களா இருப்பாங்கங்க. நல்ல இறை நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கும். நல்ல திறமையை திறமையை கண்டுபிடிச்சி அந்த திறமைசாலிகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. ஆனால் மனசு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மனசு இவங்ககிட்ட இருக்குங்க. அந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பெண்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் மதிக்கத்தக்க மாதிரி நடந்துக்கக்கூடிய ஒரு பெண்களாக இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பழகுவாங்க, நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிடிவாதம் இந்த பெண்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு காரியத்தை ஆனால் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா அது முடிச்சுட்டு தான் அடங்குவாங்க. அந்த ஒரு பிடிவாத குணம், இது நல்ல பிடிவாதம் தாங்க நான் சொல்வேன். அதே மாதிரி நிறைய வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும், நிறைய பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு கல்வி அறிவு இவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு முக்கியமான ஒரு தேவையாக இருக்குங்க. இவங்க அதாவது முக்கியமாக பூராடம் நட்சத்திரக்காரங்க போடக்கூடிய ஒவ்வொரு கையெழுத்தும் ரொம்ப முக்கியங்க. ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம்னு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா டாக்குமெண்ட் பிரச் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் யாருக்கும் போடக்கூடாது. இவங்களுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் யாருக்கும் சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பூராட நட்சத்திரம் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்கன்னா இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையே ஃபேஸ் பண்ணுற மாதிரியான சூழல் உங்களுக்கு இருந்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் ரோகிணி நட்சத்திரக்காரங்களோ இல்லை உத்திரம் நட்சத்திரக்காரங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு சிலருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பச்சை நிற காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. அடுத்து என்ன மாதிரியான தொழில் இவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு பார்த்தா நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி கல்வி ஆலோசகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அவங்க, பேங்க்ல இருக்கிறவங்க, இன்சூரன்ஸ் துறையில் ஆடிட்டராக இருக்கவங்க, கேஷியராக இருக்கவங்க, நிதி நிறுவனம் நடத்துகிறவங்க, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில், ப்ரெஸ்ஸிங்கில், அதே மாதிரி வட்டி தொழில் பண்ணுறவங்க, வாகன விற்பனை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, காரு, அதே மாதிரி டூ வீலர் ஷோரூம்ஸ்லாம் வச்சுருக்காங்களே அவங்களாம் வந்து இந்த பூராடமில் இருப்பாங்க. ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட் கன்சல்டண்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க, அதே மாதிரி மீடியாவில் இருக்கவங்க, டிசைனிங் துறை, அது வந்து வெப் டிசைனிங் ஆகட்டும், ஒரு ட்ரெஸ்ஸு டிசைன் பண்ணுறதாகட்டும், டிசைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூராட நட்சத்திரம் இருப்பாங்க. அதே மாதிரி ஆடம்பர பொருட்கள் விற்கக்கூடிய அந்த கடையில் இவங்க வந்து வச்சுருப்பாங்க. புக்கு ஸ்டேஷ்னரி வச்சுருக்கிறவங்களும் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இது இவங்களுக்கு சாதகமான தொழில்.
இப்போ இவங்க பிறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது சுக்கிரனோட நட்சத்திரமா இருக்கிறனால இருபது வருடங்கள் சுக்கிர தசைங்க. அடுத்து ரெண்டாவது தசை சூரிய தசை ஆறு வருஷம். மூன்றாவது தசை இவங்க சந்திக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருடம். நான்காவது தசை இவங்க சந்திக்கக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை, இது ஏழு வருடங்கள்ங்க. அடுத்து அஞ்சாவதா இவங்க சந்திக்கக்கூடிய தசை ராகு தசை, இது பதினெட்டு வருட காலங்கள். அடுத்து ஆறாவதான ப இவங்க சந்திக்கக்கூடிய தசை அப்படின்னா குரு தசைங்க, இது பதினாறு வருட காலங்கள்ங்க. இது வந்து ஒரு நல்ல தீர்க்காயுசு கொண்டவங்க இவங்க இவங்க வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய தசைகள். இப்போ இவங்களுக்கான தேவதை அப்படின்னா யார் வழிபடுறது இவங்களுக்கு நல்லது? ஜம்புகேஸ்வரர், அதாவது திருவானைக்காவலில் ஜம்புகேஸ்வரர் இருப்பாருங்க. அந்த ஜம்புகேஸ்வரர் வழிபாடு, வருண பகவானோட வழிபாடு இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கான மரம் அப்படின்னா வஞ்சி மரம்ங்க. வஞ்சி மரம் இடவசதி இருந்தால் வளர்த்தலாம், இல்லை அப்படின்னா வஞ்சி மரம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு, குறிப்பாக பூராடம் நட்சத்திர நாளில் போயிட்டு அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரமாவது அந்த மரத்தில் மரத்துக்கடியில் இருந்துட்டு வர்றது உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குங்க. அடுத்து உங்களுக்கான பூ அப்படின்னா வெண்தாமரை பூ, விருட்சி பூ. விருட்சி பூனா இட்லி பூன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல்லா ஆரஞ்சு கலரில் ரெட் கலர்ல எல்லாம் இருக்கும். இந்த செடியை இல்லை வெண்தாமரை மலரையாவது நீங்கள் உங்கள் வீட்டில் பூராடம் நட்சத்திரனால நட்டு வளர்த்துறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா குரங்குங்க, ஆண் குரங்கு. ஆண் குரங்குக்கு வந்துட்டு நீங்கள் மலை மலையில் இருக்க இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே குரங்குகள் இருக்கும். குரங்குகளுக்கு உங்களால் முடிஞ்ச வந்து உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னு பார்த்தோம்னா கௌதாரிங்க, காடை கௌதாரின்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த கௌதாரியை வந்து இப்போ நிறைய கிராம சைடில் பார்க்க முடியும் இல்லைங்க. நான் டவுனில் இருக்க அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னா கூகுளில் போட்டிங்கன்னா அதோட படம் வருங்க. அதை வந்து அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான உணவுப் பொருள் அப்படின்னா அடிக்கடி காளான் சாப்பிட்லாம், போலி ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, பருப்பு உள்ளே வச்சு மேலே மூடி செய்கிறது, அதை வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. பூராடம் நட்சத்திரம் வரனால, அதுவும் உங்களோட பிறந்த மாதத்தில் வரக்கூடிய பூராடம் நட்சத்திரனால இந்த உணவை தானம் பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பழம் அப்படின்னா வெள்ளரி பழமும் பேரிச்சம் பழமும் உங்களுக்கான பழம். இதை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறதும் தானம் பண்ணுறதும் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரர், அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ பரமநாத சுவாமி கடுவெளி திருவாரூர்ல இருக்குங்க. உங்களை இதை வந்து வாழ்நாளில் ஒரு தடவையாவது இந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னா சிதம்பரம் நடராஜருங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் இருக்கக்கூடிய அப்ரதீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோவில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள். அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடங்கள், பொருட்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா போய் மொட்டை மாடியில் உட்காந்து ஒரு முடிவுகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. அதே மாதிரி உங்கள் பக்கத்தில் மாரியம்மன் கோவில் இருந்துச்சுன்னா அந்த மாரியம்மன் கோவிலில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து யோசிங்க, அதுவும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாவு மில்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அங்கே பக்கத்தில் இருந்தாலும் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நாற்காலியை பயன்படுத்துறது, மான் உருவத்தை பயன்படுத்துறது, திருப்பதி கோபுரத்தை அடிக்கடி பார்க்கறது, ஜலதரங்கம்னு ஒரு வாசிப்பு கருவி இருக்கும் இல்லைங்க, அதை அடிக்கடி பார்த்துக்கிறது, அதை உங்கள் ஆஃபீஸில் வாங்கி வைக்கிறது, இல்லை அந்த ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கிறது. அதே மாதிரி பலாப்பழத்தையும் ஆப்பிளையும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிளாக் கலர், காப்பர் கலர், நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஒயிட் கலரும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகம் நட்சத்திரங்க. மகம் நட்சத்திரக்காரங்களை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையாகவோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னராகவோ சேர்த்துக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் மகம் நட்சத்திரனால நீங்கள் முக்கியமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கான சித்தர் அப்படின்னா ராமதேவருங்க. அழக அழகர் மலையில் இருக்கக்கூடிய ராமதேவர் சித்தர் வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.